ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நிலையானது எது?
நிலையானதை நம்புவோம். இப்போ நிலையானது எது என்று கேட்டான், பக்தி. அப்போ நிலையானது நிலை பக்தி செலுத்துகிறோம். ஞானிகளெல்லாம் நிலையானவர்கள், அவருக்கு சாவு இல்லை, மரணம் இல்லை என்றும் எக்காலத்திலும் பல கோடி யுகங்கள் வாழுகின்ற மக்கள், பெரியவர்கள். அவர்கள் திருவடி பூஜை செய்வதுதான் நிலையானது, அதான் உண்மையானது, அழியாதது. அடுத்து நிலையானது எதுன்னு கேட்டான், உறுதியானது, உண்மையானது, நிலையானது, எப்போது இருக்கக்கூடியது நாம் செய்ய புண்ணியம். புண்ணியமும் பூஜையும் எப்போது நிலையானது. அது தலைவன் அறிந்து பூஜை செய்ய வேண்டும். ஞானிகள் அத்தனை பேரும் நிலையானவர்கள், அழிவில்லாதவர்கள், எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய பெருந்தகையாளர்கள், பெருமைக்குரியவர்கள். அவரை பூஜை செய்கிறோம், அதான் நிலையானது. அடுத்து புண்ணியம் செய்கிறோம், இது நிலையானது. சரி, புண்ணியமும் பூஜையும் இப்போ இதை ஒரு மனிதன் செய்கிறான். இப்போ பெண்ணோ ஆணோ பூஜை இது அன்னதானம் செய்கிறாங்க. அவருக்கு வயது ஆகிவிட்டது, முதுமை வந்துருச்சு, சாவு வந்துருச்சு. அவர் செய்த புண்ணியம் எப்போது நிலைத்து நிற்கும். இன்னொரு ஜென்மம் மற்றொரு ஜென்மம் எடுக்கும்போது அந்த புண்ணியம் அந்த ஆன்மாவை சேரும். பாசான் அகத்தீசனையோ நந்தீசனையோ திருமூல தேவரையோ ராமலிங்கம் பூஜை செய்தால் அது ஆன்மாவை சென்றடையும். புண்ணியமும் பூஜையும் ஆன்மாவை சென்றடையும். இந்த உடம்பு என்னாகும்? உடம்பு அழியும், உயிர் அழியாதது. உடம்பு உயிரும் சேர்ந்து செய்யக்கூடிய செயல்கள் உயிருக்கு ஆதாயத்தை உண்டு பண்ணும். தனி உடம்பு தியானம் செய்ய முடியாது, தனி உடம்பு பிணம், தனி உயிர் செயல்பட முடியாது. இப்போ உடம்பு உயிர் சேர்ந்து செய்யக்கூடிய புண்ணியங்கள் உயிருக்கு நன்மை தரும். உடம்பும் உயிரும் சேர்ந்து செய்யக்கூடிய தீமைகள் உயிருக்கு பாவத்தை உண்டு பண்ணும். அப்போ பாவத்தை உண்டு பண்ணுகின்ற காரியம் செய்யக்கூடாது என்கின்ற சங்கமாகும். அப்போ புண்ணியம் செய்கிறது, ரகசியமாக பூஜை செய்கிறது. பூஜை செய்து அருள் பெறுகிறோம். புண்ணியம் செய்து புண்ணியத்தை, அன்னதானம் செய்து புண்ணியத்தை பெறுகிறோம். புண்ணியம் பூஜையும் ஆன்மாவை தொடர்ந்து வரக்கூடியது. அந்த ஆன்மாவை தொடர்ந்து வருவதால் என்ன ஏற்படுதுன்னா, புண்ணியம் செய்த மக்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியம் இருக்கும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.